ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்னைக்கு க்ஷேத்திரஸ்வரூபா க்ஷேத்ரேசி க்ஷேத்திர க்ஷேத்ரஜ பாலினி க்ஷயவிருத்தி வினிர்முக்தா க்ஷேத்திரபால சமர்ச்சிதா விமலா வின் வந்தியா வந்தியாரு ஜனவத்சலா வரைக்கும் பார்க்கலாம். இதுக்கு க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரீஃப் பார்த்துட்டு நாமாக்களை பார்ப்போம். க்ஷேத்திரம் அப்படின்னா மூணு விதமாக அர்த்தம் பண்ணலாம். முதலாவதாக க்ஷேத்திரம்னாலே உடம்பு. உடம்பை நன்னா புரிஞ்சுன்னு இருக்கிறவன் க்ஷேத்ரஜன். இந்த சரீரமாகிய உடலை க்ஷேத்திரம் என்பது. இந்த உடலை இந்த சரீரம் என்று தெரிந்து கொண்டிருப்பவன் எவனோ அவனே க்ஷேத்ரஜன் அப்படின்னு சொல்லப்படுறான் என்று இதை தெரிஞ்சு கொண்ட மகான்கள் சொல்றா. பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் கூட இதையே தான் சொல்றார். க்ஷேத்ரஜன் என்று சொல்லக்கூடியவனாக நானே தான் இருக்கிறேன் என்கிறார். இது பேசிக். இன்னொரு முக்கியமான அர்த்தம், க்ஷேத்திரம்னா புண்ணியஸ்தலம். கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னு சொல்கிறோமே, புண்ணியஸ்தலம்னு ஒரு அர்த்தம். மூணாவது அர்த்தம், க்ஷேத்திரம்னா வயல். வயல் வழிக்கு க்ஷேத்திரம்னு பேர். அப்போது அந்த வயலை தெரிந்து கொண்டு அந்த வயலை பண்படுத்தி தன்னுடைய ஏரியா என்னவோ அந்த ஏரியாக்குள்ள பண்படுத்தி விவசாயம் பண்ணுறானே ஒருத்தன், வயல் இதுதான்னு தெரிஞ்சுண்டு அந்த வரைமுறைக்குள்ள அழகாக விவசாயம் பண்ணி அதிலிருந்து பயிர் பண்ணி ஒரு ரிசல்ட் எடுக்கிறானே அவன் க்ஷேத்ரஜன் என்று ஒரு அர்த்தம் இருக்குது. வயல்ங்கிறது விவசாயி அதிலிருந்து உழைச்சி வெளியில் வல் வெளியில் நல்ல கனியை எடுக்கிறவன் விவசாயின்னு வச்சுண்டா அதை அப்படியே எடுத்து உடம்புக்கு அப்ளை பண்ண வேண்டியது. இந்த உடம்பும் ஒரு வயல் வழியாக இது இருக்குது. இதுக்குன்னு பேசிக்காக ஒரு ஒரு நிலத்துக்கு ஒரு ஒரு விதமான பெயர். தரிசு சிலது, நல்ல வளமாக இருக்கிறது சிலதுன்னு இருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த உடம்புக்குன்னு நாம் வாங்கிட்டு வந்த வரத்தை பொறுத்து ஒரு சில லிமிட்டேஷன் இருக்குது, ஒரு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாரும் ஒரே மாதிரி பிறக்கிறது இல்லை. எல்லாருக்கும் சில விஷயங்கள் க்ஷேத்திரம் எப்படி கிடைக்கிறதுனா பூர்வ ஜென்ம சுக்கிருத்தத்தை ஒட்டி தான் அமையிறது. அப்படி கிடைச்ச ஒரு வயலையும் ஒரு தரிசா கிடக்கிற நிலத்தையும் கூட ஒருத்தன் ஆழமாக உழுது அதுக்காக மெனக்கட்டு உழைச்சு நிறைய சத்தான விஷயங்களை அந்த நிலத்துல கொண்டு சேர்த்து கோமாதாவின் சாணங்கள் எரு எல்லாம் சேர்த்து சேர்த்து அதில் உழைச்சுண்டே வந்தான்னா தரிசா இருக்கும் நிலம் கூட நன்னா பயிர் பண்ணக்கூடிய நிலமாக மாறுறதுன்னு நிறைய உதாரணங்கள் பார்க்குறோம். இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. அதுபோல் பூர்வ ஜென்ம கர்மாவினால நமக்கு வந்து இருக்கிற க்ஷேத்திரமாகிய சரீரம் கொஞ்சம் தரிசா இருந்தா கூட அதை இந்த ஜென்மாவில் நாம் பண்ணக்கூடிய எரு சேர்க்கிறமே கோமாமா கோமாதாவினுடைய அனுகிரகத்தினால கிடைக்கும் எரு எப்படி வயல்ல சேர்க்கிறோமோ அது மாதிரி இந்த உடம்புலையும் கோமாதா பூமாதான்னு எல்லாமாக இருக்கக்கூடிய ஸ்ரீமாதாவின் விசேஷ அனுகிரகத்தின் அவளுடைய ஒரு கருணா கடாட்சத்தினால கிடைக்கக்கூடிய உருவை மனசுல எடுத்துட்டே வந்தோம்னா அந்த உருவை ஜபம் ஏற ஏற உரு ஏற ஏற எரு ஏறின ஒரு வயல் நிலம் மாதிரி இந்த உடம்பும் இந்த க்ஷேத்திரமும் தரிசு நிலத்திலிருந்து நன்னா ஒரு விளைச்சலை கொடுக்கக்கூடிய நன்றாக பயிர் பண்ணி ஞானத்தை அறுவடை பண்ணக்கூடிய நிலமாக இந்த க்ஷேத்திரம் மாறும் என்பதாக நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த உடம்பு என்னும் க்ஷேத்திரத்தை சுவாமி எப்பவும் நித்தியவாசம் பண்ணுகின்ற புண்ணியஸ்தலமாகவும் நம்ம மாற்ற முடியும் என்று அர்த்தம் பண்ண முடியும். க்ஷேத்திரம்னு அர்த்தம் பண்ணும் ஒரு உடம்பு, ஒரு வயல், ஒரு புண்ணியஸ்தலம், மூணு விஷயமுமே கனெக்ட் பண்ணி நாம் புரிஞ்சுக்க முடியும். வெறும் உடம்பா நாம் வாங்கிட்டு வந்த வரம் அதில் வயலா இதனை ட்ரீட் பண்ணி அம்பாளின் அனுகிரக விசேஷத்தால இதில் ஞானத்தை பயிர் பண்ணி க்ஷேத்திரஜனாக இருந்து கொண்டு இதனுடைய லிமிட்டேஷன்ஸ் என்ன, இந்த நிலம் எப்படி இருக்கு, என்னவெல்லாம் சேர்க்கணும்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுண்டு அதை அறிபவனாக இருந்துண்டு அதன் மூலமாக இந்த நிலத்தை பயிர் பண்ணி பக்தியையும் கர்மாவையும் விதைச்சு அதன் மூலமாக ஞானத்தை பயிர் பண்ணி ஞானத்தை பயிர் பண்ணுவதன் மூலமாக வயல் என்று சொல்லக்கூடிய புண்ணியஸ்தலமாக சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்திலிருந்து இந்த உடம்பே க்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய புண்ணியஸ்தலமாக நாம் அதை அப்கிரேட் பண்ண முடியுங்கிறதாக ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். இதைத்தான் திருமூலரும் சொல்றார். உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பெருமானாருக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புல் புலன் ஐந்தும் காளா மணிவிளக்கே. ஊனினால் செய்யப்பட்ட உடம்பு ஆலயம், அதான் உள்ளம் பெருங்கோவில் ஊன் உடம்பு ஆலயம்னு சொல்றார் இல்லையா, அதான் ஊனினால் செய்யப்பட்ட உடம்பு ஆலயம். இந்த புண்ணிய ஸ்தலம்னு சொன்னமே க்ஷேத்திரம்னு, அதே தான் இங்கே அர்த்தமாறுது. அது ஒரு பெரிய ஆலயம், அதுல உள்ளமே பெருங்கோவில், உள்ளுக்குள்ள இருக்கும் பெருங்கோவில் க்ஷேத்திரஞனாக இருந்துட்டு இருக்கானே எல்லாத்தையும் பார்த்துண்டு அவன்தான் சாட்சாத் பரமாத்மா, அதுவே பராசக்தி என்பதாக நாம தெரிஞ்சுக்கணும். அதுதான் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்று வச்சிருக்கார்.
இதுதான் பேசிக் கான்செப்ட் க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் என்பதற்கு. நாம் லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு திரும்பி வருவோம். முதல்ல முதல்ல க்ஷேத்திரஸ்வரூபா, க்ஷேத்திரமே வடிவமானவள். ஸ்வரூபம்னா வடிவம், க்ஷேத்திரமே வடிவானவள் என்பது அம்பாளுக்கு நாமா. க்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய உடம்பை எடுத்துண்டு வந்திருக்கோமே, இந்த உடம்பே அவளுடையது, இந்த உடலும் அவளே, அவளே எல்லாமாக இருக்கிறதுனால இதுவும் அவளே. இந்த உடம்பில் இருக்கும் அவயவங்களை கொண்டு அம்பாளுக்கு அர்ப்பணமாக எல்லா காரியங்களையும் செய்யணும். நாம பயிர் பண்ணக்கூடிய வயலை கொடுத்திருக்காளே, அதையும் மனசார அவளுக்கே அர்ப்பணம் பண்ணிட்டு, அதனால தான் பஞ்ச பூஜைகளை எல்லாம் கைவிரல்களை வச்சுட்டு நாம் அம்பாளுக்கு பண்ணுறதா அமையிறது. அடுத்த நாம க்ஷேத்ரேசி, க்ஷேத்திர ஈசி ஈஸ்வரி, க்ஷேத்திரத்திற்கு ஈஸ்வரியாக இருப்பவள், இதனுடைய கண்ட்ரோலர், இதனை ஆள்பவள். இந்த ரெண்டு நாமாவையும் வேற மாதிரி பார்த்தா, க்ஷேத்திரம் புண்ணியஸ்தலமாக வச்சுண்டா புண்ணியஸ்தலமாகவே இருப்பவள். இப்போ காசி, காஞ்சி, மதுரைன்னு இருக்கு இல்லையா, எல்லா புண்ணியஸ்தலமாகவும் அவள் இருப்பவள். அந்த புண்ணியஸ்தலங்களை ஆள்பவள், மகாராஜ்ஞையாக இவள் இருக்கான்னு அர்த்தம். க்ஷேத்ரேசின்னு அக்ஷர அர்த்தம் பண்ணலாம். க்ஷேத்திர க்ஷேத்ரஜ பாலினி, க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் இது இரண்டையும் பாலினி காப்பாற்றுபவள். இப்போதான் அதன் டீட்டெயில் எல்லாம் பார்த்தோம். அவளே கொடுத்த உடம்பையும் அவள் தான் காப்பாத்துறா. இந்த உடம்புக்குள்ள இருந்துண்டு அதை புரிஞ்சுண்டு ஞானத்தை பயிர் பண்ற ஒரு ஜீவன் இருக்கானே, அவனையும் அவளே தான் காப்பாத்துறா என்பதனால க்ஷேத்திர க்ஷேத்ரஜ பாலினி அப்படின்னு நாம. அடுத்த நாம க்ஷய விருத்தி வினிர்முக்தா. க்ஷயம்னா குறைவு, தேயறது, விருத்தினா வளர்ச்சி, வினிர்முக்தா இல்லாதவள், அதாவது வந்து வினிர்முக்தானா இல்லாதவள், விடுவிக்கப்பட்டவள். இவளுக்கு தேய்வும் கிடையாது, வளர்ச்சியும் கிடையாது. எதனால இந்த நாமா இங்கே வந்தது அப்படின்னா, க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் டீட்டெயிலாக பார்த்தோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு ஒரு படியாக இந்த க்ஷேத்திரத்தை உடம்பை வயலாக வச்சுண்டு ஞானப்பயிரை அறுவடை பண்ணணுங்கிறது இருக்கே, அந்த ப்ராசஸ் ஒரே நாளில் நடக்க போகிறது கிடையாது. தரிசு நிலத்தை நல்ல நிலமாக மாற்றணும், அதற்கு நல்ல எரு போடணும், உரு ஏற்றணும், எல்லாம் இருக்கே. அந்த ப்ராசஸில் ஒரு வளர்ச்சியும் வரும், வளர்ச்சியும் வரும், ஒரு குறைச்சலும் வரும். சில நேரம் தண்ணீர் கிடைக்காம போகிறது, சில நேரம் உரம் கிடைக்காம போகிறது, போட்ட விதை வளரவே மாட்டேங்கிறது, நிறைய பிரச்சனைகள் இருக்கே வயல்ல. அதே மாதிரி இந்த ஞானப்பயிரை பயிரை வளர்க்க அதை விட நிறைய கஷ்டம் இருக்குது. ஆகையினால இந்த ப்ராசஸ் ப்ராசஸில் நிறைய தேய்வும் இருக்குது, வளர்ச்சியும் இருக்குது. ஆனால் சாதாரண மனுஷாலாக நாம் என்ன பண்ணிடுறோம்னா, தேய்வு வரும்பொழுது சுவாமி நம்ம இப்படி கொண்டு வந்து நிற்க வச்சுட்டாரே நடு ரோட்டிலன்னு கோபம் வருது. வளர்ச்சி வரும்பொழுது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலத்துக்கு நிறைய உரம் வாங்கி போட்டு எவ்வளவு வேலை பண்ணினேன், கடைசியில் அதற்குண்டான பலன் இப்போதான் வந்திருக்கு. தான் பண்ணினதுங்கிறதுனால ஒரு அபிமானம் அப்போ மட்டும் வந்துடும். வளர்ச்சி வரும்பொழுது, குறையும் பொழுது, க்ஷயம் வரும் பொழுது எத்தனை கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம், இந்த சுவாமி இப்படி நிற்க வச்சுட்டானே என்று தோணி போயிடுறது. இந்த உடம்ப என்னுடையதுன்னு நினைக்கிறதுனால அவன் க்ஷேத்திரஜனாகவே இருந்துட்டு இருக்கான். அதை தாண்டி ஞான பயிர், ஞானத்தை பயிர் பண்ணினாவிட்டு அவன் அவள் அவளா ஆன பிறகு அவன் எப் அப்போ க்ஷேத்திரஜன் இல்லைங்கிறதுனால க்ஷேத்திரஜனா இருக்கும் வரை வரைக்கும் தேய்வு வளர்ச்சி எல்லாம் அவனுக்கு இருக்கு. அவன் அவளாக மாறின பிறகு தேய்வு வளர்ச்சி எதுவும் இல்லை. முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாமா க்ஷேத்திரபால சமர்ச்சிதா. க்ஷேத்திரபாலர் இந்த உடம்பினுடைய பாலகர்கள், காப்பாற்றுபவர்களாக தேவதைகள்னு சொல்லலாம். அக்னி, வாயு, சூரியன், திக்தேவதைகள்னு சில தேவதைகளை சொல்றது. இவாெல்லாம் க்ஷேத்திர பாலகர்கள் அப்படின்னு பேர். இந்த க்ஷேத்திர பாலகர்களால் சம் அர்ச்சிதா, நன்கு அர்ச்சிக்கப்படுபவள், நன்கு சேவிக்கப்படுபவள்னு அம்பாளுக்கு பேர். க்ஷேத்திரபால சமர்ச்சிதா. இன்னொரு விஷயம், இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் அர்த்தம் பண்ணிக்கலாம். க்ஷேத்திரத்தை மட்டும் கொடுத்துட்டு க்ஷேத்திரஜனை தெருவில் நிற்க விடல அம்பாள். அந்த க்ஷேத்திரத்தை பார்த்துக்கிறதுக்காக, இதை பாலனம் பண்ணுறதுக்காக சப்போர்ட்டுக்கு நிறைய பேரை தேவதைகளை கொடுத்துருக்கிறத இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். வாயு, அக்னி, சூரியன் எல்லாரும் நமக்கு உபகாரம் பண்ணிட்டு தான் இருக்கா. இந்த உடம்பை ஜாகிரதையாக பார்த்துக்கிறதுக்கு சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் அவ எல்லாத்தையும் கொடுத்துருக்கா. எல்லாரையும் நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு கொடுத்துருக்கா. இந்த அம்பிகையை நம்மளும் பார்த்துட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தா க்ஷேத்திரஜன் என்பதை தாண்டி நாமே அவளாக ஆவதற்கு அனுகிரகம் பண்ணுவான்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நாம விஜயா. ஜெயம் அப்படின்னா வெற்றி, விஜயம்னா விசேஷமான சிறப்புள்ள ஒரு வெற்றியை பெறுபவள் அல்லது அப்படிப்பட்ட வெற்றியை அளிப்பவள். க்ஷேத்திரஜன் ஞான பயிரை கொண்டு வரணும்னா இவளுடைய அனுகிரகம் வேணுமே, அதுவும் விசேஷமான ஒரு வெற்றி வேணும். சாதாரணமாக ஜெயிக்க முடியாது. அதனால இங்கே விஜயா, விஜயாவின் அனுகிரகத்தோட இந்த ஞான பயிரை வளர்த்து கொண்டு வந்துட்டா அடுத்தது விமலா.
என்ற நாமா. விமலானா நிர்மலத்திற்கும் விமலத்திற்கும் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கு. ஏற்கனவே நிர்மலான் நிர்குண ஸ்வரூபத்தில் பார்த்தோமே, விமலான்னாலும் அதே தான், அழுக்கு இல்லாதவள். விமலா விசேஷமான, விசேஷமாக சொல்லும்போது அவித்யை அஜ்ஞானம்ங்கிறது தொடர்பு காணாமல் போயிடுறது. ஆகையினால அதன் மூலமாக ஏற்படும் அழுக்கு இல்லாதவள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். க்ஷேத்ரஜன் அவன் அவளாக மாறிவிடுகிறான். அவளின் அனுகிரகத்தோட விஜயம் கிடைச்சிடுறது. விசேஷமான வெற்றி வெற்றி கிடைச்சதும் அவித்யை அழிஞ்சு போயிடுறது, அஜ்ஞானம் அழிஞ்சு போயிடுறது. அதன் மூலமாக ஏற்பட்டிருந்த அழுக்கையெல்லாம் காணாம போய் விமலா என்று சொல்லக்கூடிய சுத்தஸ்வரூபமான பிரகாசமான ஞானமாக அம்பாள் காட்சி கொடுக்கிறா. அம்பாளாகவே அவன் இருக்கான் அப்படின்னு அர்த்தமாறுது. முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது நாமா வந்தியா, வணங்கத்தக்கவள். இவளை வணங்கிதான் எல்லாமே கிடைப்பதா இருக்கு. எல்லா தேவதைகளும் இவளையே நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தோம் முன்னால. வந்தியானா வணங்கக்கூடிய பெருமை உள்ளவள், வணங்கத்தக்கவள்னு அர்த்தமாறுது. வந்தாரு ஜனவத்சலா, அவளை தேடி வணங்க வரும் ஜனங்களிடம் அதீதா வாத்சல்யம் கொண்டவளாக அம்பாள் இருக்கா. வாத்சல்யம்னு சொல்லும்போது அது ஒரு பாவம். சுவாமியை பற்றி பாட்டு எழுதும்போது அபத்திய பாவம்னு சில பெரியவாலாம் எழுதியிருக்கா. நாம் குழந்தையா இருக்கிறதாகவும் சுவாமி நம்மளுடைய தாயாராக இருப்பதாகவும் தந்தையாக இருப்பதாகவும் வச்சுண்டு ஞான சம்பந்தர் எழுதின பாட்டெல்லாம் அபத்திய பாவத்தில் இருக்கு இருக்கிறது. இன்னொரு எண்டு சுவாமியை குழந்தையா ஆக்கிடுறது. குமரகுருபவர் குமரகுருபரர் எழுதினதை சொல்லிட்டு இருந்தோம். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், இதெல்லாம் சுவாமியை குழந்தையாக்கி நம்ம தாயாகவும் தந்தையாகவும் இருந்துட்டு கொஞ்சி மகிழ்வதாக இருக்கிறது. வாத்சல்ய பாவம்னு பேரு. ஒரு மாடு இருக்குன்னு வச்சுப்போம். அந்த மாடு அப்பதான் கண்ணுக்குட்டி ஈன்று இருக்கு. அது அம்மா கிட்ட பால் குடிக்க வரும்பொழுது அதோட கண்ணு அவ்வளோ வாத்சல்யமாக பார்த்துட்டு முன்னால் இருக்கிற குட்டிகளையெல்லாம் நகர்த்தி விட்டுட்டு இப்போ பிறந்த குழந்தைக்கு அப்படியே வாத்சல்யமாக பார்த்துட்டு அதுக்கு ஆகாரம் பண்ணி வைக்கிறது. இதுவும் வாத்சல்யம். இந்த ப கோமாதாக்கு பேரும் வத்சலான்னு பேர். அதனால் வாத்சல்ய பாவம். அம்பாள் பெரிய இப்படிப்பட்ட வாத்சல்யத்தோட ஜனங்களை பார்த்துன்னு இருக்காளாம். முந்நூற்றி ஐம்பதாவது நாமா வாக்வாதினி. மூணாவது கா வரணும். வாக்வாதினி வாக்கின் அதிதேவதையாக இருப்பவள், பேசும் சக்தியை கொடுப்பவள்னு அர்த்தம் வருது. சரஸ்வதியின் மந்திரங்களில் வாக்வாதினி மந்திரம்னே தனியாக இருக்கு. அதை முறைப்படி ஒரு குருக்கிட்ட இருந்து அந்த மந்திரத்தை வாங்கிண்டு அதை சித்தி பண்ணினவாளுக்கு பேசும் ஆற்றல், எல்லா லிமிட்டையும் தாண்டினதாக பேசும் ஆற்றல், அப்படிப்பட்ட ஆற்றல் அப்படி இருக்கும்னு பெரியவா எல்லாம் சொல்லியிருக்கா. சரஸ்வதியின் கடாட்சம் வந்துடுத்துன்னா பேச்சு, மற்ற கலைகள், பாட்டு, நாட்டியம்னு எல்லா கலைகளும் பிரகாசிக்கும்.
வாக்வாதினி பேசும் சக்தி, நாம் எல்லா விஷயங்களையும் நன்னா புரிஞ்சுன்னு மற்றவாளுக்கு சொல்லக்கூடிய யோக்யா யோக்கியதா அம்சமும் அந்த அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா. சியாமளா தேவியின் உபாங்க தேவதையாகவும் வாக்வாதினின்னு சொல்றது உண்டு. வாக்வாதினியின் அம்சம் தாமரையில் உட்கார்ந்துருப்பா, கையில் எழுதுகோள் புஸ்தகம் என்று இருப்பதாக, தலையில் சந்திரனை போன்ற கிரீடத்தையும் அணிந்தவளாக வாக்வாதினி அம்பாளுக்கு சாதாரணமாக புர் அம்பாளுக்கு இருக்கு. சாதாரணமாக புரிஞ்சுக்கக்கூடியவாளுக்கு சரஸ்வதி ஸ்வரூபம்னு தெரிஞ்சுட்டா போரும். இந்த ஸ்வரூபமாக இருந்துட்டு பேசும் சக்தியை நமக்கு கொடுப்பவளாக அம்பாள் இருக்கா. அடுத்த நாமா வாமகேசி. கேசம்னா தெரியும், கூந்தல், வாமம்னா அழகு, வாமநயனா முன்னால பார்த்தமே அழகான கண்களை உடையவள்னு. இங்கே வாமகேசி அழகான கூந்தலை உடையவள். இன்னொரு விதமா அழகே வடிவான சுந்தரரான சோமசுந்தரர்னு சொல்றமே அவர் சிவன். வாமன் வாமகர்னு பேரு. இந்த வாமகரின் சக்தியாக இருப்பதால் வாமகேசின்னு இன்னொரு அர்த்தம் சொல்றது. வாமன்னு வாமன் சொன்ன சிவ அதாவது சிவனே சொன்ன நூலாக வாமகேச தந்திரம் அப்படின்னு ஒரு நூல் இருப்பதா சொல்றது. வாமகேசின்னு அம்பாளை பற்றி அதில் விசேஷமாக நிறைய சொல்றதா இந்த நூல் அமைஞ்சிருக்கு. வாமகேசி வாமகேச தந்திரத்தின் தலைவியாக இருப்பவள் வாமகேசி. முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது நாமா வன்ஹி மண்டல வாசினி. முன்னாலேயே பானு மண்டல மத்தியஸ்தா சந்திர மண்டல மத்தியகான்னு பார்த்தோம். எல்லா source of light powers of லைட்டாகவும் அவள் தான் இருக்கான்னு பார்த்தோம். பானுமண்டல மத்தியஸ்தான்னு சொல்லும் பொழுது பார்த்தோம். இதே தான் அக்னிக்கும் பவர் ஆஃப் லைட், அக்னி மண்டலத்தில் வசிப்பவள். ஏன்னா அவள் அங்கே இருந்தால் தான் அக்னிக்கே ஒரு பிரகாசம் வந்தாகணும் அப்படின்னு வன்ஹி மண்டல வாசினி அப்படின்னு. இன்னைக்கு இந்த வன்ஹி மண்டல வாசினியோட பூர்த்தி பண்ணிக்கலாம். நாளையிலேருந்து நாளைக்கு முந்நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாமாலேருந்து பார்ப்போம். ஸ்ரீமாத்ரே நமஹ.